Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா ஜனனம். காதலித்து அம்மா அப்பாவை பிரிந்து கணவனோடு வாழ்ந்துட்டுருக்கிற இவளுக்கு இந்த பிரசவ நேரத்தில் ஒரு பயம் வருது. ஆனால் இந்த மாதிரி கணவன் இருந்தால் அதெல்லாம் தேவையே இல்லைங்க. ஜனனம். பஸ் இன்னும் வரவில்லை. சரஸ்வதிக்கு இடுப்பு நொந்தது. பக்கத்தில் நின்றவர்கள் இவளையும் இவள் வயிற்றையும் மாறி மாறி பார்த்தார்கள். பூவிற்கும் கிழவி கூட நாள்தோறும் கேட்கிறாள், நிறமாசமா வாயும் வயிறுமா எத்தனை நாள் வேலைக்கு வருவ? வேறு வழியில்லை என்று அவளுக்கு தெரியாது. விஸ்வமே வேலைக்கு போவது நல்லது என்று சமாதானமாக்கிவிட்டான். காதலித்தது தப்போ என்று கூட இப்போதெல்லாம் தோன்றுகிறது. இப்போது என்றால் வயிற்றில் சுமை ஏறின பிறகு, ஆதரவாய் கடு கை கொடுக்க யாரும் இல்லாது போன பிறகு. யாரும் இல்லையா? விஸ்வம் இல்லையா? தாய்க்கு தாய், தந்தைக்கு தந்தையாய், கணவனுக்கு கணவனாய். ஆனாலும் ஏனோ மனசுக்குள் ஒரு வெறுமை. வயிற்றில் கனம் ஏற ஏற ஏறி உட்கார்ந்தது. பிரெக்னண்டா இருக்கிறப்போ எள்ளு சாப்பிடலாமா? சாப்பிட வேண்டும் போல் தோன்றியது. யாரிடம் கேட்பது? சாப்பிடலாமா கூடாதா என்று. எள்ளு பப்பாளி எதுவும் கூடாதாம். பலாப்பழம் சாப்பிட்றாத. செக்கப்புக்கு போன போது டாக்டர் சொன்னார். நார்மலா பிறந்துடுமா டாக்டர்? ம், தொண்ணூத்தொன்பது சதவீதம் நார்மல் டெலிவரி தான். சந்தோஷம்தானே? டாக்டர் சிரித்தார். சந்தோஷம்தான். சின்ன குழந்தைகளின் படம் பார்க்கும்போது மனசு துள்ளுகிறதென்னவோ நிஜம்தான். கடையில் தொங்கும் குட்டி உடுப்புகள், ஷாக்ஸ், பிறகு விஸ்வத்தின் ஆசைகள். பொன் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும் சரஸ். ம் ம் ஏன் சுரத்தில்ல? உனக்கு ஆசை இல்லை? இல்லை, பயமா இருக்கு. ஏன்? சரஸ்வதி நிமிர்ந்து மோட்டு வலையை பார்த்தாள். கண்ணில் நீர் கோத்து நின்றது. அழறியா? இல்லையே. என்ன பயம் சரஸ்? விஸ்வம் தோளை பற்ற அழுகை வெடித்தது. சரஸ், ஏய்! வேகமாய் கண்களை துடைத்து கொண்டாள். சன்னமாய் தொண்டைக்குள் கனம் இறங்கிற்று. யாரும் இல்லை விஸ்வம் நமக்கு. ஏன் இல்லை? உன் குழந்தை இல்லையா? நான் இல்லையா? விஸ்வம் கைகளை அழுத்தி கொண்டான். நம்பிக்கை வேணும் சரசு. மனசுல ஒரு பயம் பட்பட்டுன்னு இருக்கு. இது சுகமா பிறக்குமான்னு தோணுது. ஆபீஸ்ல நுழையிறப்ப லேசா குறுக்கு வலிக்கிறாப்புல இருக்கு. இப்பவே பிறந்துருமோன்னு பயமா இருக்கு. மனசு பதபதைக்க ஆஸ்பத்திரிக்கு ஓட வேண்டியிருக்கு. விஸ்வம் கையில் இருந்த பாக்கெட்டை திறந்தான். சின்ன உடுப்புகள், ஜான்சன் அண்ட் சோப், பவுடர் எல்லாம் வாங்கியாச்சா? ரொம்ப எதிர்பார்க்கிறேன் சரசு. மனசெல்லாம் இதுதான். எனக்கு பயமா இருக்கு விஸ்வம். விஸ்வம் கை கோத்து கொண்டான். சரஸ்வதியை முதலில் சந்தித்த போது தெரிந்த கண்களை நினைத்து கொண்டான். பிரசவ கால குழப்பங்கள் இதெல்லாம் யாரும் இல்லாததால் கூடுகிறது. ஆசையாய் நாலு விதமாய் சமைத்து போ சமைத்து போட ஆள் இல்லாததினால் பிரசவம் இப்படி இருக்கும் என்று வக்கனையாய் பேச யாரும் இல்லாததால். ஆனால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று பார். உங்க அம்மா அப்பாவுக்கு எழுதி போடட்டா? வேணாம் வேணாம் விஸ்வம், நீ இருக்கியே, உனக்கு போரலையே சரசு. சரஸ்வதி அவனை இறுக கட்டி கொண்டாள். மனசெல்லாம் கங்கையாராய் பொங்கிற்று. போரும் விஸ்வம் போரும். பஸ் வந்து ஏறியதும் உட்கார்ந்திருந்த யாரோ இடம் கொடுத்தார்கள். உட்காரு தாயி. விண்ணென்று கண்ணுக்குள் கண்ணீர் கட்டிற்று. இப்படிதான் விஸ்வம் யாரும் இல்லாது தாலி கட்டியதும் அழுகை வந்தது. ஆனாலும் என்ன வீம்பு. அம்மா இப்போது எலிவலையில் குடித்தனம் செய்வதை பார்த்தால் தலையில் அடித்து கொள்வாள். வசதி என்று பெரிசாய் எதுவும் இல்லாவிட்டாலும் ஏழமை இல்லாத குடும்பம். இப்போது அப்படி இல்லை. சில சமயம் திணறுகிறது. குழந்தை பிறந்தால் இன்னும் செலவிருக்கும். வீட்டில் விஸ்வம் வந்திருக்கவில்லை. உள்ளே நுழைந்து விளக்கை போட்டாள். கதவிடுக்கில் நீல நிற இன்லாண்டு கசங்கி சொருகப்பட்டிருந்தது. அடுப்பை ஏற்றிவிட்டு அதை எடுத்தாள். கேஸ் கிடைத்ததால் நலம். மண்ணெண்ணெய் புகை குமட்டுகிறது. கடித உரையை கிழித்தாள். அன்புள்ள சரஸ்வதிக்கு அம்மா எழுதுவது. நீ உண்டாயிருப்பதாக மாப்பிள்ளை எழுதியிருந்தார். சந்தோஷம். ஆனாலும் தம்பி சங்கரன் படிப்புக்காக அவனை விட்டுவிட்டு என்னால் வர முடியாது. குழந்தை பிறந்ததும் எழுது, வருகிறேன். யாரோ யாருக்கோ எழுதுகிற தவணையில் கடிதம். யார் வர சொன்னார்கள்? விஸ்வம் ஏன் எழுதினான்? ஏன் என் புலம்பலாலா? மறுபடியும் அழுகை வந்தது. பால் பொங்கி அடுப்பில் வழிந்து நுரை நின்றது. சரஸ்வதி எழும்பினாள். டீ தூளை போட்டதும் வாசல் பக்கம் போனாள். எதிர் வீட்டில் கணேசன் நின்றிருந்தான். தம்பி இங்க வா. என்னக்கா, ஒரு உதவி செய்ய முடியுமா? அவன் என்னது என்பது போல் பார்த்தான். சரஸ்வதி உள்ளே போய் பர்சிலிருந்து ரூபாயை எடுத்தாள். ஒரு மூக்கு கடையில சூடா பஜ்ஜி வாங்கிட்டு வா. எத்தனைக்கா? பால்வயிறு பேயாய் பசிக்கிறது. காரத்துக்கும் முக்கு உப்புக்கும் ஆளாய் பறக்கிறது. பத்து வாங்கிட்டு வா. டீயில் ஜீனியை போட்டு கலக்கினாள். இடுப்பில் லேசாய் சுருக்கென்றது. டீயை இருத்து வாசலில் வந்து உட்கார்ந்தாள். விஸ்வம் சைக்கிளில் வருவது தெரிந்தது. என்ன சரஸ், எப்ப வந்த? இப்பதான். டீ குடிக்கிறீங்களா? எழுந்தாள். மறுபடியும் நடு இடுப்பில் வலித்தது. சூடாயிருக்கும் டீயை ஊற்றி வாசலில் வந்து உட்கார்ந்தாள். விஸ்வத்துக்கு இப்படி பேசினபடி டீ குடிப்பது பிடிக்கும். மறுபடியும் உறிஞ்சும் போது வலித்தது. வலிக்கிறாப்புல இருக்கு விஸ்வம். விஸ்வம் பதறினான். நொடியில் பெட்டியில் சகலமும் அடுக்கினான். சரஸ்வதிக்கு துணிகள், குழந்தைக்கு சட்டை, சோப். ரூபா இருக்கா விஸ்வம்? இருக்கு, பாத்துக்கலாம், கவலைப்படாத சரஸ். பக்கத்தில் வந்து முத்தமிட்டான். அம்மாவுக்கு எழுதி போட்டியா? லெட்டர் வந்திருக்கா? ம், இப்ப வர முடியாதாம், நல்லா இருக்காங்களாம். விஸ்வம், ஏன் இப்படி செஞ்ச? ஏன் எழுதின? உனக்காக சரஸ், உனக்காக. இடுப்பில் இழுத்தது. டாக்ஸி கூட்டி வந்தான். ஆஸ்பத்திரிக்கு போனதுமே லேபர் வார்டுக்கு கொண்டு போனார்கள். ட்ரிப் ஏற்றி வலியை அதிகப்படுத்தினார்கள். டாக்டர் கொஞ்ச நேரத்தில் வந்தார். என்ன சரஸ்வதி, தைரியமா இருக்கியா? ம். பயத்தில் வார்த்தை வர மறுத்தது. தைரியமா இருக்கணும் சரஸ்வதி, ஏதாவது குடிச்சுக்கோ, பயப்படாத. ம் ம் இன்னும் நாலு மணி நேரத்துல எப்படியும் பிறந்துடும், அமைதியா இரு. மனசுக்குள் விஸ்வத்தை காதலித்ததிலிருந்து படம் ஓடியது. இந்த அளவுக்கு விஸ்வத்துக்கு என் மேல் காதலா? அப்பா தூக்கி எறிந்து பேசியதை மறந்து லெட்டர் போட்ட அளவுக்கு, உடனே ஆஸ்பத்திரிக்கு ஓடி வரும் அளவுக்கு டாக்டர் சீதாலட்சுமி இந்த அளவு என்மேல் கரிசனமா? கடவுளே, நான் தனி இல்லை, எனக்கு பலம் கொடு, சுகப்பிரசவம் கொடு. மனசுக்குள் கண்மூடி வேண்டினாள். பதினோரு மணிக்கு குழந்தை பிறந்தது. சுகப்பிரசவம், ஆண் குழந்தை. டாக்டர் குழந்தையை காட்டினார். You are lucky Saraswathi, a beautiful kid. Saraswathi கையெடுத்து கும்பிட்டாள். Thank you, thank you doctor. குழந்தையை பக்கத்தில் கிடத்தினார்கள். பஞ்சாய் ஒரு பொதி, மார்பில் சட்டென்று ஒரு பிரவாகம். சரஸ்வதி குழந்தையை பார்த்தாள். விஸ்வம் ஜாடை. சரஸ்வதி அதன் கைகளை நிமிர்த்தி விரல்களை பற்றி கொண்டாள். முகம் சுழித்து எனக்கு நீதான் என்கிற தினசில் அது அவளுக்குள் உறங்கி போனது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பிரசவ காலத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் பெண்களுக்கு எல்லாரும் இருந்தாலும் அந்த அம்மா அப்பாவை தான் தேட தோணும். மெயினாக அம்மாவை தான் தேட தோணும். அதுதான் இவளுக்கும் ஒரு வெறுமையாக இருந்திருக்கு. ஆனால் அதை அவளால் சொல்ல முடியல. ஆனால் விஸ்வம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மாவுக்கு கடிதம் இருந்த எழுதுனா. இருந்தாலும் என்ன பிரயோஜனம், வந்தாங்களா? இல்லையே. அதையுமே இவ பெருசுப்படுத்தலை, தைரியமாக தான் இருந்திருக்கா. நல்லபடியாக குழந்தையும் பெத்தெடுத்துக்கிட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.